சுப்பிரமணியன் சார், எப்போதும் நாம் வந்து பேசும்போது என்னுடைய நண்பரும் கூட நீங்கள் பொருளாதாரத்தை குறித்து தான் நம்ம அதிகமாக பேசுவோம். இன்றைக்கி இந்த டாப்பிக்கை பற்றி நீங்கள் சொல்லுங்கள் சார். இந்த ஊழல் விவகாரத்தில் மரியாதைக்குரிய நம்ம இப்போ நித்யானந்த ஐயாவும் பிரியன் ஐயாவும் ஒரு கருத்தை வச்சாங்க. பிஜேபி ஒட்டுமொத்த ஊழல்வாதிகளை தன்னோட அடாப்ட் பண்ணியிருக்காங்க. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இது எந்த மாதிரியான drastic effect impact on society, common society அல்லது வாக்கு வங்கி அரசியல் ஏற்படுத்தும்?
சரி, அதாவது நம்ம இதுல தமிழ்ல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, கலகம் உண்டானால் தான் நல்லது பிறக்கும், நாரதர் கலகம் நன்மையில் முடியும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கலங்கின தண்ணியெல்லாம் இது கீழே வந்து படிஞ்சதுக்கு அப்புறம் தான் நமக்கு ஒரு நல்ல தண்ணி மேலே வரும். அந்த மாதிரி எனக்கு தெரிஞ்சு இரண்டு கட்சிகளும் ஊழல் குற்றச்சாட்டுகளை வந்து ஒருத்தர் மேல ஒருத்தர் வந்து சாட்டி விட்டு அதை வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போயிட்டு அதுல வந்து தீர்வு கண்டா கண்டிப்பாக இது வந்து மக்களுக்கு ஒரு நல்ல தீர்ப்பாக வரும். ஆனா இதுல என்ன ஒரு தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு சின்னதா பார்க்கணும்னா, நீங்க சொல்றீங்க இதெல்லாம் வந்து இப்போ நீங்க சிஏஜி இந்த ஊழல்லாம் சொன்னீங்களா, அவங்களும் பெரிய பெரிய ஆளுங்க, ஓகே, அது வந்து உண்மையிலே குற்றச்சாட்டு நடந்ததா இது ஊழல் நடந்ததா பார்த்துட்டு அவங்க முடிவு பண்ணட்டும். தமிழகத்துல பாத்தீங்கன்னா பேச்சு சுதந்திரமே இல்லை. பிரியனையா சொல்றாங்க வந்து மீடியாக்களை வந்து முடக்கிட்டாங்க பிஜேபி எல்லாம் சொல்றாங்க. தமிழகத்துல வந்து ஒரு வயசான ஒரு 85 வயசான முதியவர் ஒரு 8 மாதங்களுக்கு முன்னாடி உங்களோட எதிர் சித்தாந்தத்தை இருக்கிறதுனாலயே அவர் ஏதோ பேசிட்டாருனாலே காலங்காத்தால 5 மணிக்கு அவரை வந்து ஜெயில புடிச்சின்னு போனீங்க. அதே மாதிரி எதிர்கட்சியில இருக்கிற ஒரு சின்ன பையன் ஒருத்தர், துணைத் தலைவர், அவர் ஏதோ பேசினான்னு சொல்லிட்டு அவரை வந்து ஜெயில போயிட்டு ஒரு 4-5 நாள் வச்சுட்டு அப்புறமா விடுதலை பண்ணி விட்டீங்க. அதாவது இதெல்லாம் வந்து இங்க வந்து ஏதோ லீக்கேஜ் ஆஃப் ரெவென்யூ இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு முகாந்திரம் இருக்குன்னு சொல்லிட்டு ஏதோ வச்சு நம்ம வந்து கேஸை ஃபைல் பண்றாங்க. அதுக்கப்புறமா அது வந்து முகாந்திரம் இருக்கா இல்லையான்னு சுப்ரீம் கோர்ட்டோ இல்ல ஹைகோர்ட்டோ முடிவு பண்ணிக்கிட்டோம். ஆனா இங்க பாருங்க, ஒரு எதிர்கட்சியில இருக்கிறதே ஒரு ஒரு பாவம் அப்படின்னு கருதுற மக்கள் வச்சுட்டு இங்க பண்ணிட்டு இருக்காங்க ஆளுங்கட்சி. ஒரு சின்ன பையனை வந்து ஒரு 3-4 சோசியல் மீடியால மட்டும் அவங்க வந்து இது போட்டிருக்காங்க. அதாவது ஆளுங்கட்சிக்கு எதிராக, இங்க இருக்கிற அரசாங்கத்துக்கு எதிராக ஒரு பேச்சு பேசினதுக்காக அவர்களை வந்து ஒரு 4-5 நாட்கள் ஜெயில போடுறது, எந்த ஜெயில இருக்கானே சொல்ல தெரிய வைக்கிறது கிடையாது அவங்களோட குடும்பத்தினருக்கு. அந்த மாதிரிலாம் பண்றாங்க. அதெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து இப்ப பிரியனையா சொன்னாருன்னா கிளாரிஃபை பண்ணா நல்லா இருக்கும். கண்டிப்பாக இங்க வந்து மீடியா வந்து யார் கையில இருக்கு அப்படின்னு சொன்னாங்கன்னா நல்லா இருக்கும். இன்னொன்னு, இந்த 1,76,000 இப்ப வந்து திருப்பி எடுத்திருக்கிறாங்க. ஆக்சுவலா வந்து உச்ச நீதிமன்றம், டெல்லி உச்ச நீதிமன்றம் வந்து அதுக்கு முகாந்திரம் இருக்கிறது அப்படின்றத வச்சு எடுத்திருக்கிறாங்க. இந்த 1,76,000ன்றது நம்ம மக்களுக்கு புரியணும்னா என்ன பண்ணலாம்னா, இது ஒரு மாசத்தோட அகில இந்தியால உள்ள ஜிஎஸ்டி கலெக்ஷன். போன மார்ச் மாசம் வந்து நமக்கு 1,78,000 கோடி ரூபாய் பணம் வந்திருக்குங்க. 1,78,000. இப்ப இவங்க 1,76,000 கோடின்னு சொல்றாங்க சிஏஜி ஊழல்ல. சிஏஜி போல லீக்கேஜ் ஆஃப் ரெவென்யூன்னு சொல்லியிருக்காங்க. சரி, அதாவது ஒண்ணு, நீங்க காசு எக்ஸ்ட்ரா செலவு பண்ணாலும் ஊழல் தான், காசு கம்மியா வந்தாலும் ஊழல் தான். ஓகே, அதற்கு முகாந்திரம் இருக்கிறதுனால வந்து அவங்க இது பண்ணியிருக்காங்க 1,76,000 கோடி ரூபாய்கள். அது வந்து நம்ம தமிழகம் வாங்குகின்ற 2 வருடங்களுக்கு உண்டான கடன். ஏன்னா நம்ம நிறைய கடனை பத்தி பேசியிருக்கோம். அந்த 1,76,000 கோடி ரூபாய் ஒழுங்கா நம்ம கஜானாக்கு வந்திருந்ததுன்னா, ஒரு ஹையஸ்ட் பிடருக்கு கொடுத்துருந்தோம் அப்படின்னா ஒரு 1,76,000 கோடி ரூபாய் கடன்கள் வந்து நமக்கு வந்து மிச்சமாகி இருக்கும்.
ஓகே, இதுதான் மக்கள் புரிந்து கொள்ள வேண்டியது.
சார், இப்போ இந்த 1,76,000 ஒரு ஃபேக்ட் ஃபிகரு, இது ஒரு நரேட்டிவ் செட்டப்புன்னு சொல்லும்போது எப்படி வரணும் 1,76,000? அதாவது போவாங்க, அதாவது அந்த ஆடிட் சார், அந்த
அப்ப ரைட்டு, அப்ப ஒண்ணு பண்ணிக்கலாம். 7,50,000 கோடியும் நேரட்டிவ் ஃபிகர் சொல்றீங்களா? 7,50,000 நேரட்டிவ் சொல்றீங்களா? இது கொடுத்த சிஏஜி, அதாவது நீங்க என்ன சொல்றீங்க சிஏஜி ரிப்போர்ட்
சுப்பிரமணியன் சுப்பிரமணியன் சார், இப்போ அந்த வினோத் ராயை he has confessed before the media what he said, please review that.
இல்லைங்க, இப்போ அதுதான் வந்து சிஏஜி
இப்போ நான் என்ன கேட்குறேன், வினோத் ராய் என்ன சொன்னார் கடைசியில்? 30,000 கோடின்றார், 1,76,000 பற்றி நீங்கள் பேசுறீங்க. அதுக்கப்புறம் அந்த ஃபிகர் வந்து டிக்ளைன் ஆச்சு.
நான் இல்ல அது கரெக்ட். ஆனா வந்து இப்ப திருப்பி ஏன் உயர் நீதிமன்றம் ஏன் இல்ல உயர் நீதிமன்றம் ஏன் அந்த கேஸை வந்து அட்மிட் பண்ணியிருக்கிறாங்க?
But how can you blame 1,76,000 sir? Have you got of any appropriate evidence?
இப்போ உயர் நீதிமன்றம் ஏன் அந்த கேஸை அட்மிட் பண்ணியிருக்கிறாங்க இல்லைங்களா?
ஆ ம்
அதுக்கு முகாந்திரம் இருக்கிறதுனால தானே இருக்குது அதுல. சரி சார், உங்களுக்கு வேணாம், உங்களுக்கு வேணாம், எனக்கு வேணாம், 1 லட்சம் கோடின்னு வச்சுக்கோங்களேன். தவறு தவறு தானுங்களே இல்லைங்களா?
சரி. ஆ சரி,
சோ அதுதான் நான் சொல்ல வரேன். இப்போ நடக்கிற கேஸ் நீங்க சொல்றீங்க இல்லையா, பாதி பேர் வந்து ஜெயில இருக்கிறாங்க, மீதி பேர் பெயில இருக்கிறாங்க, இந்தியா கூட்டணியிலே சொன்னீங்க இல்லையா?
ஆமாம்.
கேஸ் போட்டது யாருங்க? இப்ப டெல்லி அந்த அரவிந்த் கெஜ்ரிவால் உள்ள இருக்கிறாரு, அதுக்கு கேஸ் யாருங்க போட்டாங்க?
ம்
பிஜேபி அங்க போட்டாங்க. 9 வாட்டி இடி சம்மன் கொடுத்து வரல.
சரி
கடைசியில வந்து தேர்தல் வரும்போது வந்ததுனால வந்து உடனே தேர்தலுக்காக வந்து அவங்கள வந்து இவரை பிரச்சாரம் பண்ணக்கூடாது, இவரோட வந்து புகழை வந்து பங்கம் விலைக்கு வைக்கணும், அதுக்காக வந்து இடி உள்ள வச்சுட்டாங்கன்னு சொன்னா என்ன? ஏன் ஒன்னாவது தடவை சம்மன் கொடுக்கும்போது போல, ரெண்டாவது தடவை சம்மன் கொடுக்கும்போது போல? இது கேஸ் போட்டது யாரு? காங்கிரஸ் தானங்க போட்டாங்க. இப்ப டெல்லியில உள்ள பினராயி விஜயன் சொல்லியிருக்கிறாங்க, ஒரு 3 நாளுக்கு முன்னாடி ஒரு கூட்டம், இந்தியா கூட்டணி கூட்டத்துக்கு போய் எனக்கு போனதுல வந்து நீங்க தான் வந்து இடியை வந்து வேணும்னே வர வச்சிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு பினராயி விஜயன். காங்கிரஸ் மேல குற்றச்சாட்டு வச்சிருக்காரு. இது உண்மையா இல்லையான்னு சொல்லிட்டு வலைதளத்துல போய் பாருங்க.
சரி,
அதான் இவர்கள் போட்ட கேஸுங்க. இவர்கள் போட்ட கேஸை வந்து இப்போ வந்து எடுத்து நடத்தும் போது உடனே இதை வந்து அந்த டைமிங், இந்தியால வந்து பாராளுமன்ற தேர்தல் நடக்குங்க, ஒரு 30 மாநிலங்களுக்கு மேல இருக்கு. ஏதாவது ஒரு தேர்தல் 2 வருஷ மாசத்துக்கோ 3 மாசத்துக்கோ நடந்து கொண்டே தான் இருக்கும்.
சரி, ஆமாம் ஆமாம்.
அதுல யாராவது ஒரு அரசியல்வாதி நீங்க பழி இது பண்றாங்க அப்படின்னு வச்சுக்கோங்க, ஜெயிலுக்கு போறாங்கன்னா உடனே பழிவாங்கும் நடவடிக்கைன்னு சொல்லிடுவாங்க. நம்ம அதை தள்ளி விட்டு கண்டிப்பாக வந்து அதுல இருந்து எடுத்துட்டு பச்சை கலர் கண்ணாடி எடுத்துட்டு கண்டிப்பா பார்க்கணும். இதனால வரப்போகிற நன்மை யாருக்குன்னா மக்களுக்கு தான்.
சரி, பேசுவோம் சார். சுப்பிரமணியன் சார், உங்களோட நிறைவு கருத்து சார். சார்.
இப்ராஹிம் சார் சொன்னார் 3 எழுத்துனார். ஐஎன்சியும் 3 எழுத்து, ஐஎன்சியோட இருக்கிற கூட்டணியில இருக்கிற இங்க ஆட்சியா பண்ற அந்த திமுக 3 எழுத்து அதுங்களா.
ஐஎன்சி தமிழ்ல இல்ல சார், தமிழ்ல பேசிட்டு ஊழல் தமிழ்ல சொன்னேன்,
இப்போ நாகரத்னா மேடம் பத்தி சொன்னீங்க நீங்க. நாகரத்னா மேடம் அவங்க இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க.
ஆமாம்.
ஸோ அதை வந்து நம்ம வந்து ஜட்ஜ்மெண்ட் இல்லை, கிரிட்டிசைஸ் பண்றதுக்கு ஜட்ஜ்மெண்ட் கிடையாது.
ஸ்கேம்ன்றது.
பட் அது அவருக்கு கவுண்டர் கொடுக்கலாம்.
சரி சரி.
அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இந்த பணங்கள் டிமானிட்டைசேஷன் மூலமாக பணம் வந்து 98% பணம் வந்து பேங்க்குக்கு வந்துடுச்சு, அப்ப எப்படி பிளாக் மணியை ஒழிச்சாங்க அப்படின்றாங்க. எனக்கு தெரியல எப்படி பேசுறாங்கன்ட்டு. அதாவது பேங்க் மூலமாக வந்த உடனே அது கணக்கில் காட்டப்படும், அடுத்த வருஷ டாக்ஸ்ல வந்து இன்கமாக காமிக்கப்படும். அதன் மூலமாக அட்வான்ஸ் டாக்ஸ் மற்றும் செல்ஃப் அசஸ்மெண்ட் டாக்ஸ் நாமே போய் கட்டுவோம் பாத்தீங்களா, 26% உயர்ந்து இருக்கிறது. சரிங்களா? இது அவங்க கணக்குல எடுத்துக்கல.
அதை கணக்கில் எடுத்திருந்தாங்கன்னா கண்டிப்பாக டிமானிட்டைசேஷன் மூலமாக எக்கானமி எவ்வளவு உயர்ந்திருக்குன்னு தெரியும். அதே மாதிரி இப்ப 2000 ரூபாய் நோட்டு வந்து வாபஸ் வாங்கினாங்க பாத்தீங்களா, அதுலயும் 98% உள்ள வந்துடுது. அப்ப என்ன ஆகும்னா உங்களுக்கு கணக்கில் காட்டப்பட்டதுனால அது வந்து ஜிஎஸ்டிக்கு கட்டப்படும், இன்கம் டேக்ஸ் கட்டுவாங்க.
ரைட்.
ஒரே ஒரு குறுக்கீடு மட்டும், ஒரே ஒரு குறுக்கீடு சூஃபியான் சார், ஒரே குறுக்கீடு மட்டும் அலோவ் பண்ணுங்க.
அதற்கு அப்புறமா அதன் மூலமாக இன்கம் டேக்ஸ்லாம் இன்ட்ரெஸ்ட் இன்கம் வரும், அப்படியே போயிட்டே இருக்கும். அது மாதிரி ஸோ ஒரு டைம் நம்ம ஆரம்பிக்கணும்.
என்னன்னா இந்திய நாட்டோட ஜிடிபி எவ்வளவு உயர்ந்திருக்கிறது?
சரி,
கருப்பு பணத்தை சுவிஸ் பேங்க்ல இருந்து மீட்பேன்னு சொன்னீங்கல்ல, எத்தனாயிரம் கோடி மீட்டுக்கிறீங்க? அதை வெள்ளரிக்கையா கொடுங்க, இல்ல பொருளாதார நிபுணர் அவர்கிட்ட கேட்டு சொல்லுங்க.
நான் சொல்லிடுறேன் இப்போ 15 லட்சம் ரூபாய், 15 லட்சம் ரூபாய் வச்சு சுத்தின்னு இருக்கிறாங்க இல்லைங்களா?
சொல்லி முடிங்க சார். ரைட்.
எனக்கு ஹிந்தி தெரியாது. அவர் என்ன சொன்னார்னா, வெளிநாட்டில் இருந்த பணம் உள்ள கொண்டு வந்தா இங்க இருக்கிற ஏழை இந்தியன், திமுக எம்பி ராஜா சொன்ன மாதிரி, இவர் திருச்சி சிவா சொன்ன மாதிரி அனைத்து இந்தியர்கள் கிடையாதுங்க. அவர் ராஜ்யசபால போய் திருப்பி பார்க்கணும். அனைத்து ஏழை மக்களுக்கும் 15 லட்சம் ரூபாய் வரைக்கும் பேங்க்ல போடலாம் சொல்லியிருக்கிறாங்க. இப்ப அதை வச்சு நம்ம நேரட்டிவ் செட் பண்ணிட்டு இருக்கிறோம்,
இல்ல, நான் அதை சொல்லல சார்.
சரி
புரியுதுங்களா?
தேர்தல்
சரி.
இடி மூலமாக 64,000 ரூபாய், 64,000 கோடி ரூபாய்,
பிரச்சாரத்தின் போது 2014 கருப்பு பணத்தை சுவிஸ் பேங்க்ல இருந்து மீட்டெடுப்பேன்னு சொன்னாரு. அந்த கருத்துக்கு இது வரைக்கும் எத்தனாயிரம் கோடி சுவிஸ் பேங்க்ல இருந்து மீட்டப்பட்டிருக்கிறது? அதுதான் என்னுடைய கேள்வி
ம் ம் சரி.
அதற்கு வந்து பதிலளி ராஜ்யசபால வந்து 64,000 கோடி ரூபாய் மீட்டெடுக்கப்பட்டிருக்கிறது என்போர்ஸ்மெண்ட் டைரக்டர் மூலமாக, பிஎம்எல்ஏ
ரைட்.
சார். கருப்பு
மூலமாக அப்படின்னு
சரி.
பணம், சுவிஸ் பேங்க் கருப்பு பணத்தை சொன்னா என்போர்ஸ்மெண்ட் டைரக்டர் சொல்றாரு
சொல்லியிருக்கிறாங்க, புரியுங்களா?
என்போர்ஸ்மெண்ட் டைரக்டர் வேற.
Sir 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 Ibrahim sir, நம்ம நாட்டுல பணம் வரணும்னா சுவிஸ் பேங்க்ல இருந்து செக் எழுதி டிரான்ஸ்பர் பண்ண முடியாதுங்க.
ஆ,
சார். நீங்க வெளிநாட்டுல இருக்க கருப்பு பணத்தை மீட்பேன்னு சொன்னீங்க சார்.
பதுக்கப்பட்ட பணம் ஒரு ஏஜென்சி மூலமாக திருப்பி மீட்டெடுக்கப்பட வேண்டும்.
இந்திய நாட்டுல இருக்கக்கூடிய எதிர்கட்சி தலைவரிடம் மீட்ட காசு கிடையாது.
அந்த ஏஜென்சி தான் இடியும் பிஎம்எல்ஏவும், புரியுதுங்களா? நம்ம சுவிஸ் பேங்க்ல பணம் கணக்குல
இந்திய நாட்டில இருந்து எதிர்கட்சி
நன்றி சார் சுப்பிரமணியன் சார்.
செக் எழுதி வாங்க முடியாது.
தலைவரிடமிருந்து
நமக்கு
மற்றொரு தருணத்தில்
மீட்ட காசு கிடையாது.
இந்தியா அக்கௌண்ட்டுக்கு வந்து பணம்னு சொல்லி எழுத முடியாது, புரியுதுங்களா?
பேசுவோம் சுப்பிரமணியன் சார்.
ஏதாவது ஒரு ஏஜென்சி நடவடிக்கை எடுத்து அதன் மூலமாக பணம் கொண்டு வரப்படும்.
ரைட் ரைட். சரி.
சுஃபியான், கடைசியா ஒரே ஒரு கருத்து. இங்க நீங்க என்ன சொன்னீங்கன்னா, காங்கிரஸ் முக்து பாரத்ல வந்து காங்கிரஸோட வாக்கு சதவீதம் வந்து ஏறிட்டு அப்படின்னு நீங்க சத்தீஸ்கர்ல ஏறலைங்க.
ஆ, ஆமாம். சரி
சத்தீஸ்கர்ல வந்து 47 லட்சம் இருந்த வாக்குகள் பிஜேபியோடது போன தேர்தலில், இப்ப நடந்து முடிந்த தேர்தலில் 72 லட்சமாக உயர்ந்து இருக்கிறது.
சரி சரி சரி.
அந்த மாதிரி எல்லா அந்த 4 மாநில தேர்தலையும் பாத்தீங்கன்னா 3.55 crore ஓட்டு இருந்தது, 4.8 கோடியாக ஓட்டு உயர்ந்து இருக்கிறது.
ரைட் சார், பேசலாம். நன்றி சார்.
காங்கிரஸ் முக்து பாரத் நடந்து கொண்டிருக்கிறது.
ரைட்.